ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா பட்டர் கிரேவி தான் வைக்க போகிறோம். பட்டர் பீன்ஸை வச்சு ஒரு சின்னதாக ஈஸியாக சிம்பிளாக ஒரு கிரேவி பண்ணிக்கலாம் வாங்க. இதுக்கு கொஞ்சமாக பட்டரை வேக வச்சுருக்கேன். இந்த பீன்ஸ் நல்லா வேகட்டும். பட்டர் பீன்ஸ் வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டர் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதுக்கு ஒரு கிரேவிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு தேங்காய் சில்லு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு சி ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு சீரகம் எடுத்திருக்கேன். இதை இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், வெங்காயம், பூண்டு இது பூரா போட்டு அரைச்சி ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சிட்டு மற்றது போட்டால் தான் நல்லா வலுவலுன்னு அரைக்க முடியும். சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், சீரகம் கொஞ்சம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பட்டர் பீன்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம் வாங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இதுக்கு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். சிம்பிளாக வைக்கிற மாதிரி தான் இருக்குது கிரேவி. ஈஸியாக வச்சிடலாம். கடுகு போட்டுக்கலாம். தக்காளி பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதில் உங்களுக்கு தேவையான தாளிக்கும் போது பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். எனக்கு அந்த வாடை பிடிக்காது, அந்த ஸ்மெல் பிடிக்காதனால நான் போடலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டு தாளிச்சுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா அதில் ஊற்றிக்கலாம். இப்போ சோ பட்டர் பீன்ஸை போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைண்டா போட்டுக்கோங்க, இல்லைண்டா வேண்டாம். மஞ்சள் இதை வந்து ஒயிட் குருமான்னு சொல்லிக்கலாம். வெள்ளையாக வேணுன்றவங்க அப்படியே ஒயிட் கலரில் இருக்கணுன்றவங்க மஞ்சத்தூள் போட வேணாம். எனக்கு ஒயிட்டாக இருந்தால் பிடிக்காது, அதுக்காக தான் மஞ்சத்தூள் போடுறேன். இதை வந்து பட்டர் குருமான்னு சொல்லுவாங்க, கிரேவின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். வேலையும் சிம்பிளாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். இதை சப்பாத்தி, தோசை, இட்லி சாதத்துக்கும் போட்டு வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாதத்துக்கு தான் நான் வந்து இன்றைக்கி சாதத்துக்கு தான் ரெடி பண்ணுறேன். உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிரேவி குழஞ்சி வரட்டும். இதில் இறக்கும்போது மல்லித்தழை போட்டு இறக்கலாம். எனக்கு இந்த மல்லித்தழை, பட்டை, இந்த வாடையெல்லாம் பிடிக்காது, அந்த ஸ்மெல் பிடிக்காது. அதனால் அதெல்லாம் நான் போட மாட்டேன். சிம்பிளாக அப்படி தான் வைப்பேன். இப்படி வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொதிட்டு இப்போ கிரேவி நல்லா கொதிஞ்சு வரட்டும்.